Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து பாத்தீங்கன்னா TNUSRB SI 2023 ARTSP தாலுக்குக்கான எழுத்து தேர்வுக்கான வகுப்புகள் வந்து அட்மிஷன் தொடங்கி போயிட்டு இருக்கு எங்க அகாடமில. ஸோ புதிய வகுப்புகள் என்று துவங்கவிருக்கிறது என்று பார்த்தால் 20/2/2023 நோட்டிபிகேஷன் வரக்கூடிய மார்ச் மாதம் முதல் வாரத்தில் எதிர்பார்க்கலாம் அதிகப்படியா. ஸோ எங்களுடைய கணிப்பு சரியா இருந்தால் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் நோட்டிபிகேஷன் வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அல்லது இந்த மாத இறுதியிலேயே கூட வெளியாகலாம். ஆனால் மெஜாரிட்டி சான்ஸ் வந்து மார்ச் மாதம் முதல் வாரத்துக்கு இருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா TNUSRB SI 2023 test பேட்சும் போயிட்டு இருக்கு. கார்கி காக்கி டெஸ்ட் பேட்ச் வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. ஸோ கார்கி நான் பேர் வச்சதுக்கான ரீசனே சொல்லியிருந்தேன், அது வந்து உங்களுக்கு காவல் அதிகாரியை குறிக்கக்கூடிய முக்கியமான வார்த்தைன்றதுனால தான் கார்கின்னு கொடுத்திருந்தோம். ஸோ 50 தேர்வுகள் நடைபெறக்கூடிய இந்த தேர்வு வெற்றிகரமாக நகர்ந்து போய் கிட்டத்தட்ட 7 தேர்வுகள் முடிவடைந்துள்ளன. ஸோ இதற்கான அட்மிஷன்ஸும் நான் போயிட்டு தான் இருக்கு. இதனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா 1700 ரூபாய். ஸோ இந்த டெஸ்ட்லையும் ஜாயின் பண்ணணும், டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி பயனடையணும்னாலும் நீங்க டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி பயனடையலாம். ஸ்டாண்டர்ட் வைஸ் தான் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க ஒரு டெஸ்ட் எழுதி முடிக்கும் போது அந்த ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி உனக்கு ஒரு தாக்கம் இருக்கும். ஆறாவது படிச்சு முடிச்சிருக்கீங்கன்னா ஒரு ரிவிஷன் பண்ண மாதிரி ஒரு தாக்கம் இருக்கும். அதற்காக தான் அந்த டெஸ்ட் சீரிஸ்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. அட்மிஷன்ஸும் போயிட்டு இருக்கு வேலூர் மற்றும் திருச்சியில. ஸோ வேலூர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா 7200400395 என்ற நம்பருக்கும், திருச்சியில நீங்க அட்மிஷன் போகணும்னு விருப்பப்பட்டா 8111070708 என்ற நம்பருக்கும் கால் பண்ணி நீங்க அதற்கான டீடைல்ஸை கேட்டுக்கலாம். Thank you.
Hi students, welcome to Muppadai Training Academy. நம்ம SI தேர்வுக்கான அறிவிப்பும் கூடிய விரைவிலே வருங்கிறத நேற்று நம்மளுடைய டிஜிபி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்போ நம்ம SI தேர்வுக்கு எதிர்பார்ப்புகளோடு எல்லாருமே காத்திருக்கோம், சரிங்களா? அந்த ஒரு வேகன்சியோட எதிர்பார்ப்புகள் கண்டிப்பா இருக்குது. அப்போ அதுக்கு முன்னாடி தேர்வு படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன சப்ஜெக்ட் எங்கெங்க இருக்குன்னு நமக்கு தெரியணும். அதுக்காக நம்ம வந்து நிறைய சப்ஜெக்ட்டுக்கு ஆல்ரெடி நம்ம வேர் டு ஸ்டடி போட்டிருந்தோம். என் தரப்புல இருந்து நம்ம வந்து எக்கனாமிக்ஸ்க்கு ஆல்ரெடி வேர் டு ஸ்டடி நம்ம பார்த்துருந்தோம். ஓகே, எல்லாருமே வந்து சொல்லியிருந்தீங்க. அடுத்து ஹிஸ்ட்ரி கேட்டிருந்தீங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம ஹிஸ்டரிக்கான வேர் டு ஸ்டடி பார்க்கலாம். ஓகே, வேர் டு ஸ்டடி பார்க்கறதோடைய முக்கிய நோக்கம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். என்ன நோக்கம் அப்படின்னா, பாதி பேருக்கு ஹிஸ்டரி அப்படின்னா தெரியும், ஹிஸ்டரியோட சிலபஸை கோடிஃபை பண்ண தெரியாது. அதே மாதிரி நம்ம 6th இருந்து 12th இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் படிக்கணும் அப்படி விஷயத்தையும் நினைக்க வேணாம். அதையும் நான் சொல்லிட்டேன். ஓகே, 6th இருந்து 12th வரைக்கும் கூடிய ஹிஸ்டரி புக் எல்லா விஷயத்தையும் ஹிஸ்டரியை படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் திங்க் பண்ண வேணாம். ஓகே, மேக்சிமம் ஒரு 80% படிக்கணும் தான். அந்த 20% எதை விடணும் நமக்கு தெரியணும். ஏன் அதை நான் சொல்றேன்னா, அந்த 20% இருந்து அதிகபட்ச கொஸ்டின் வர்றதே கிடையாது. ஒரு சில டைமும் ஒரு கொஸ்டின் தான் மொத்தமே கேட்கிறாங்க. அதனால அதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸை கொஞ்சம் கம்மியா கொடுத்துக்கலாம், சரிங்களா? அதனால வந்து தேவையில்லாத விஷயங்களை படிக்க வேணாம். நம்ம வேர் டு ஸ்டடி பாக்குறது சிலபஸை டீகோடிங், ஓகேவா? அந்த விஷயத்தை நம்ம பிரிச்சு பார்க்கிறோம். ஓகே, நம்ம வெறுமனையா என்ன சொல்லிருப்பாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, தென்னிந்திய அரசு அப்படி கொடுத்திருப்பாங்க. ஆனா நமக்கு தென்னிந்திய அரசுகள்னா எதுன்னு தெரியணும், அதான் சிலபஸ் கொடுத்திருக்க மாட்டாங்க. தென்னிந்திய அரசுகள் எது தெரிஞ்சாதான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி படிக்க முடியும். அதனால வேர் டு ஸ்டடி பாக்குறதோடைய நோக்கமே சிலபஸ் டீகோட் பண்றோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது எந்தெந்த கிளாஸ்ல இருக்குது நமக்கு தேடி பார்க்கணும். ஓகேங்களா? இப்போ சாளுக்கியர்கள் அப்படின்னா இந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்குது மற்றும் இந்த ஸ்டாண்டர்ட் இருக்குது, சுதந்திர போராட்டங்கள் இந்த ஸ்டாண்டர்ட் இந்த ஸ்டாண்டர்ட் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா படிப்பதற்கு எளிமையா இருக்கணும். அது மாதிரி படிக்கும் போது சிலபஸ் ஆர்டர்லே படிக்கணும். ஓகே, மற்ற சப்ஜெக்ட் மாதிரி அங்கங்க டச் பண்ண முடியாது. இப்போ சயின்ஸ் எடுத்தீங்கன்னா அமிலம் படிக்கலாம், அதுக்கப்புறம் வேற ஏதாவது டாபிக் கூட படிக்கலாம். ஓகே, ஆனா இங்க அப்படி கிடையாது. நீங்க ஒரு சிலபஸ் ஆர்டர்ல ஒரு வரிசையா நீங்க படிச்சா மட்டும்தான் அந்த ஹிஸ்டரி நமக்கு வந்து ஒரு மைண்ட்ல நம்ம ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு சாட்டிஸ்ஃபைடா முடிஞ்ச மாதிரி இருக்கும். திடீர்னு நீங்க வந்து படிக்கும் போதே வந்து பல்லவர்களை ஸ்டார்ட் பண்றது, ஓகேவா, திடீர்னு காந்தியோடைய போராட்டம், திடீர்னு வந்து காந்திக்கு இர்வினுக்கு போட்ட ஒப்பந்தம், இதெல்லாம் அப்படி அங்கங்க அங்கங்க பிச்சு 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 படிச்சா ஹிஸ்டரி முழு மனதா படிச்ச மாதிரி சாட்டிஸ்ஃபை வராது. அப்ப நம்ம என்ன செய்யணும், இந்தியாவுடைய நாகரிகம் எங்க ஆரம்பிச்சது, சிந்து சமவெளி நாகரிகம், அதுல இருந்து ஆரம்பிச்சு கடைசி நமக்கு எப்படி விடுதலை போராட்டம் கிடைச்சு, இதுதான் ஹிஸ்டரியோடைய தொடக்கம் மற்றும் ஆதிப்புள்ளி. முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அப்ப இங்க இருந்து இங்க முடிச்சா மட்டும்தான் ஒரு முழுமனதாக ஹிஸ்டரியை முடிச்ச நம்பிக்கை, சாட்டிஸ்பாக்சன் எல்லாமே வரும். அதனால ஆரம்பத்துல இருந்து படிங்க. நம்ம ஆர்டரும் இங்க அப்படிதான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகம் எந்த ஸ்டாண்டர்டா இருக்குது, இதுதான் நான் சொல்லிட்டேன் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். கண்டிப்பா ஒரு கொஸ்டின் நம்ம இதுல இருந்து அதிகபட்சம் எதிர்பார்க்கிறோம், வருது அதிகபட்சம். சரிங்களா? பாத்தீங்கன்னா 6th இருக்குது, 9th இருக்குது, 11th இருக்குது. பாருங்க, ஒரே டாபிக் 3 ஸ்டாண்டர்ட்ல இருக்குது. சரிங்களா? நான் இது ஒரு விஷயத்த சொல்றேன். நிறைய பேர் நேற்று கிளாஸ் நடத்தும் போது கூட ஒரு சில பசங்க கேட்டாங்க, சார் 6th வந்து சிந்து சமவெளி நாகரிகத்துல ஒரு சில தகவல்கள் வந்து 6th புக்ல ஒரு தகவல் இருக்கு, 9th புக்ல ஒரு தகவல் இருக்குது, 11th புக்ல இன்னொரு தகவல் இருக்கு. சார் மூணுமே வேற வேற இருக்குது. அப்படி இல்லைன்னா 6th 9th ஒரு மாதிரி இருக்கும், 11th ஒரு மாதிரி இருக்கும். சார் நாங்க எதை சார் எடுக்கிறது? 11th book எடுத்துக்கோங்க. ஓகே, எந்த தகவல் கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா ஹையர் ஸ்டடிஸ், ஓகே, உயர் வகுப்புகள்ல என்ன இருக்குதோ அதுதான் கரெக்டா இருக்கும். அதனால இந்த மாதிரி தகவல் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அப்ப 11th தான் நம்ம பெஸ்டா எடுத்துக்கணும். அப்ப 11th மட்டும் படிச்சா போதும் சொல்லக்கூடாது. 11th ஏதாவது தகவல்கள் 6th இருக்கு, 11th ஏதாவது தகவல்கள் 9th இருக்கு. சரிங்களா? அப்ப 3 ஸ்டாண்டர்டையும் படிக்கணும். ஓகே, அடுத்து பாருங்க, வேத காலம். சிந்து சமவெளி நாகரிகத்துடைய முடிவு தான் வேத காலத்துடைய தொடக்கம். ஆரியர்களை பத்தி படிக்கக்கூடியதுதான் வேத காலம். ஓகே, ஆரியர்களுடைய நாகரிகத்தை படிக்கக்கூடியதுதான் வேத காலம். இது நம்ம என்னன்னு சொன்னா இரும்பு காலம் கூட நம்ம சொல்லுவோம். இது எங்கெல்லாம் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்புலையும் 11ஆம் வகுப்புலையும் இருக்குது வேத காலங்கிறது. அடுத்து பாருங்க, வேத காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேத காலம்ங்கிறது ஒரு ஹிந்துத்துவா. ஓகே, ஹிந்து மத கொள்கைகளை ஃபாலோ பண்ணி ஹிந்து விஷயம் எப்படிலாம் இருந்ததோ அதை பத்தி படிக்கிறதா வேத காலம். அப்ப ஹிந்து மதத்தில் இருந்தக்கூடிய தீய விஷயங்கள், அடக்குமுறைகள், ஜாதி முறைகள், வர்ணாசிரம முறைகள், இது எல்லாமே ரொம்ப தீங்கா தெரிஞ்சது யாருக்கு? நம்ம இந்திய மக்களுக்கு. அதனால நம்ம இந்திய மக்கள்ல இருந்து ஒரு சில நபர்கள் புதுசா மதங்களை உருவாக்க தூண்டினது. அந்த மதம் தான் என்னதுன்னா பௌத்த மதமும் சமண மதமும். புரியுதா? அப்போ ஹிந்து மதத்தில் இருக்கக்கூடிய உயிர் பலி, ஜாதிய வன்கொடுமை, அதாவது பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சமுதாயத்தை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, கோயிலுக்குள்ள விடாம இருக்கிறது, பெண்களை மட்டுப்படுத்துறது, எல்லா தீங்கு விஷயத்தையும் ஒழிப்பதற்காக தான் சமணம் பௌத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரால உருவாக்கப்பட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரிலிஜன். அதுவும் நாளடைவுல நலிஞ்சு போச்சு, அது வேற விஷயம். ஆனா இந்த மதத்தை பத்தி நம்ம படிக்கணும். ஓகே, பௌத்த மதத்தை உருவாக்குனது யாரு அப்படி பாத்தீங்கன்னா புத்தர். சமண மதத்தை உருவாக்குனது 24 தீர்த்தங்கரர்கள் இருப்பாங்க, படிக்கணும் நமக்கு தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா 6th and 11th புக்ல தெளிவாக கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, மகத பேரரசு. இந்தியாவுடைய முதல் பேரரசு சொல்லக்கூடியது மகத பேரரசு. 16 மகாஜன பதங்கள் இருப்பாங்க. ஓகே, கோசலா, விஜி, இந்த மாதிரி வந்து 16 மகாஜன பதம் இருப்பாங்க. அதுல மகத பேரரசு தான் பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு, அதனால மகத பெயர் வச்சிருப்பாங்க. அடுத்து மகத பேரரசுக்கு அப்புறம் இந்தியாவுல பெயர் சொல்லக்கூடிய மன்னர்கள் உருவானதே அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா மகத பேரரசுக்கு அப்புறம் ஒரு பெரிய பேரரசுனா மௌரியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மௌரியர்னா நமக்கு ஞாபகம் வருது முக்கியமான மன்னர், ரோடு ஓரங்களை மரம் நட்டாரு, விலங்குகளுக்காக ஹாஸ்பிட்டல் வச்சாரு. யாரு? அசோகர். அசோகரை பத்தி நம்ம முக்கியமா படிப்போம். எங்க? மௌரியர்களை பத்தி படிப்போம். அது எங்க இருக்குது? 6th and 11th இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து நம்ம எங்க டச் பண்றோம் அப்படி பார்த்தீங்கன்னா சங்க காலத்தை டச் பண்றோம். ஓகேங்களா? சங்க காலத்தை நம்ம என்ன செய்யறோம்? டச் பண்றோம். அப்ப சங்க காலம்னா என்ன? தமிழ்நாட்டுடைய வரலாறு அப்படிங்கிறதா சங்க காலம். இது எல்லாமே அந்த டைம்ல நடந்த நார்த் இந்தியாவோட வரலாறு. அப்ப சங்க காலத்துடைய வரலாறு கிமு 300ல இருந்து கிபி 300, அதாவது பொது ஆண்டுக்கு 300ல இருந்து பொது ஆண்டுக்கு ஒரு பொது ஆண்டுக்கு பின்பு பொது ஆண்டு 300 வரைக்கும். சரிங்களா? இந்த இது வந்து இந்த வருஷம் இது எங்க இருக்குது அப்படின்னா 6th and 11th இருக்கு. ஒண்ணு இல்ல, மூவேந்தர்களை பத்தியும் இலக்கியங்களை பத்தியும் படிப்போம், வேற எதுவும் ரொம்ப கஷ்டமானது கிடையாது. அடுத்து பாருங்க, அடுத்து மௌரியர்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவில் ஒரு கேப், ஒரு வெற்றிடம் உருவாகும். அந்த வெற்றிடத்தை சமாளிப்பதற்காக இன்னொரு பல நூறு வருடங்கள் கழிச்சு குப்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு பேரரசு உருவாகுது. எந்த வருஷம்? 300ல இருந்து, எல்லாமே கிபி 300ல இருந்து 550 வரைக்கும் குப்தர்கள் இந்தியாவை ரூல் பண்றாங்க. குப்தர்களுக்கு அப்புறம் ஹர்ஷ பேரரசு ரூல் பண்றாங்க. இதுவும் 6ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பல்லவர்கள். யாரு சார் இந்த பல்லவர்கள் அப்படின்னா தமிழ்நாட்டை மூவேந்தர்கள் தான் ரூல் பண்ணாங்க. ஆனா தமிழ்நாட்டுடைய வடக்கு பகுதி, ஆந்திராவுடைய தெற்கு பகுதி யார் ரூல் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பல்லவர்கள் தான் ரூல் பண்ணிருப்பாங்க. அப்ப அந்த பல்லவர்களை பத்தியும் தமிழ்நாட்டுடைய வரலாற்றுல ஒரு முக்கியமான இடம் இருக்குது. தமிழ்நாட்டு வரலாற்று நிறைய கோவில்கள், நிறைய மத மாற்றங்கள், நிறைய விஷயங்களை பல்லவர் பண்ணிருப்பாங்க. அதனால பல்லவர்களை நம்ம படிக்கணும் 6th and 11th. Okay பாருங்க, அப்போ கிட்டத்தட்ட நிறைய டாபிக் 6th 11th. அப்போ 6th book எந்த அளவுக்கு முக்கிய ஞாபகம் வச்சுக்கோங்க. சார் 6th தானே சார், 6th என்ன சார் அவ்வளவு பெரிய ஃபேக்டர் இருக்க போது, 6th வந்து நம்ம எளிமையா படிச்சதா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா எவ்வளோ விஷயம் 6th இருக்குன்னு பாத்துக்கோங்க. அப்ப எந்த விஷயம், இந்த பௌத்தம் சமணம் எடுத்துக்கிட்டீங்கனாலே 6th புக்ல குறைஞ்சபட்சம் ஒரு 30-20 ஃபேக்ட் வந்து மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதான் புதுசா படிக்கணும். ஓகேங்களா? அதான் நம்ம நடத்தி ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம், அதை நடத்தி அதை பார்த்து புரிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, சாளுக்கியர்கள், ராஷ்டிரகூடர். இதுதான் நான் சொன்னேன் தென்னிந்திய பேரரசுகள் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவர்கள், சாளுக்கிய ராஷ்டிரகூடர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் இதெல்லாம் வந்து தென்னிந்திய பேரரசுகளா நம்ம சொல்லுவோம். ஓகே, சாளுக்கியர்கள், அப்புறம் ராஷ்டிரகூடர். ராஷ்டிரகூடர்கள் நம்ம பொன்னியின் செல்வன் படத்திலேயே பார்த்திருப்போம்ல. ஓகேவா? விக்ரம் வந்து ஃபர்ஸ்ட் சீன்லேயே ராஷ்டிரகூடர் கூட தான் சண்டை போட்டிருப்பாங்க. ஓகேவா? அது பார்த்தீங்கன்னா 7th and 11th இருக்குது. அப்புறம் வந்து சோழர்கள். ஓகே, அடுத்து வந்து சோழர்கள், பாண்டியர்கள். இது வந்து பாத்தீங்கன்னா லேட்டர் சோலாஸ், லேட்டர் பாண்டியாஸ் சொல்லுவாங்க. அதாவது பிற்கால சோழர்கள், பிற்கால பல்லவர்கள். செவன்த் புக்ல நம்ம நேத்து கூட தான் நம்ம கிளாஸ்ல நம்ம வேலூர் பிரான்ச்ல நம்ம நடத்தணும். செவன்த் அண்ட் லெவன்த்ல இருக்கும். ஓகேங்களா? அதாவது வந்து லேட்டர் சோலாஸ்ல யார் வருவாங்க பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அப்புறம் வந்து இவங்க அமங்காதேவி, குந்தவை, இவங்களுடைய வாரிசு அடிப்படையில் பிறந்த வந்து குலோத்துங்க சோழன், இவங்க தான் வருவாங்க. சரிங்களா? இவங்க எல்லாருமே வந்து சோழர் லேட்டர் சோழாஸ்ல படிப்போம். அவங்க என்ன கோயில் கட்டினாங்க, என்ன படையெடுப்பு பண்ணாங்க, அவங்க பட்டப்பேர் என்ன, கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், இந்த மாதிரி பட்டப்பேர்கள் தான் படிப்போம். அது மாதிரி பாண்டியர்கள் நிறைய பேர் படிக்க மாட்டோம். சோழர்கள் அளவுக்கு பாண்டியர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு எதுவும் செய்யல. ஆனா சின்ன சின்ன விஷயங்கள், அரிகேசரி பாண்டியன், அதாவது கூன் பாண்டியன் சொல்லுவாங்க, அவர் என்ன மதத்துல இருந்து என்ன மதத்துக்கு மாறினாரு, யாரு மாத்தினா, ஓகே, என்னென்ன கோயில் கட்டினாங்க, சின்ன சின்ன விஷயங்களை பார்ப்போம். அப்புறம் வந்து பாண்டியர்களை வந்து டெல்லி சுல்தான் படையெடுப்புக்கு யார் காரணம் தான் பாண்டியர்கள் தான். யார் கடைசி பாண்டியர் இருந்தாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பாண்டியர்களை பார்ப்போம். செவன்த் அண்ட் லெவன்த்ல இருக்கும். ஓகே, அடுத்து நார்த் இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்தியா வரலாறுல அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு டாபிக்கா முஸ்லிம்களுடைய படையெடுப்புக்கு அப்புறம் வந்ததுதான் டெல்லி சுல்தான் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யம் இந்தியா ரூல் பண்ண ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? 5 வம்சம் இருக்குங்க. ஓகே, அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், லோடி வம்சம் சொல்லிட்டு ஒரு 5 வம்சம் இருக்கும். 7ஆம் வகுப்புல இருந்து 11ஆம் வகுப்பு வரை வந்து இதுல இருக்கும். ஓகேங்களா? அடுத்து விஜயநகர பேரரசு, பாமினி பேரரசு. ஓகே, இந்த ரெண்டு பாத்தீங்கன்னா 7வதுல இருந்து 11 வரைக்கும் இருக்கும். விஜயநகரம் பாமினி பாத்தீங்கன்னா டெல்லி சுல்தான் டைம்ல இருந்து உடைஞ்சு வந்த சிறிய அரசுகள் தான். இது ஹிந்து அரசு, இது முஸ்லீம் அரசு. ஓகே, இது ரெண்டுமே அந்த துங்கபத்ரான்னு ஒரு நதி இருக்கும். அந்த துங்கபத்ரா நதி தான் பாத்தீங்கன்னா இந்த விஜயநகர பேரரசு பாமினி பேரரசு பிரிக்கும். ஓகே, அடுத்து இந்தியால டெல்லி சுல்தானுக்கு அப்புறம் டெல்லி சுல்தான் முடிஞ்ச உடனே 1526, இதுதான் கட்டிங் பாயிண்ட். இந்த பாயிண்ட்ல டெல்லி சுல்தான் முடியும், முகலாய ஆட்சி தொடங்குது. பானிபட் போர்ல இருந்து முகலாய ஆட்சி தொடங்குது. அப்ப இதுதான் முகலாய ஆட்சி. திருப்பி ஒரு முஸ்லீம் ஆட்சி. இவங்களும் 1526ல இருந்து முகலாய பேரரசு 1707 வரைக்கும் முகலாய சின்ன சின்ன அரசுகள் 1858ல அந்த இரண்டாம் பகதூர் ஷா அந்த ரிவோல்ட் வரைக்கும் இருப்பாங்க. சரிங்களா? ஆனா அவுரங்கசீப்போட பேரரசு முடிஞ்சிடும் முகலாயர்கள் 7வது 11வது. அடுத்து மராட்டியர்கள். ஓகே, இவங்கெல்லாம் ஒரு பெரிய அரசுகளாக இருக்கட்டும். ஆனா மராட்டியர்கள் ரூல் பண்ண சிவாஜி ஒரே ஒரு மன்னரை பத்தி மட்டும்தான் படிப்போம். ஓகேங்களா? இவங்க வந்து ஒரு மனித ஒரு இன மக்கள், அவங்கள சிவாஜி ஒரு மன்னரை பத்தி மட்டும் படிப்போம். இதுவும் 8th and 11th இருக்கு. அப்ப பாருங்க, இந்த 7th கேட்டகரியில மேஜர் ஹிஸ்டரி வந்திருக்கு. திருப்பி அழிச்சிடுறேன் பாருங்க. 7th ஹிஸ்டரியில மேஜர் பாயிண்ட் வந்திருக்கு, முக்கியமானது முகலாயர் முக்கியம், டெல்லி சுல்தான் முக்கியம். இந்த ரெண்டு ரொம்ப முக்கியமானது. இந்த ரெண்டுல இருந்து கண்டிப்பா மேபி 2 கொஸ்டின் வரலாம், அப்படின்னா ஒரு கொஸ்டின் வரலாம். கண்டிப்பா 2 எதிர்பார்க்கலாம், ஒன்னு அதிகபட்சம் வந்துடும். ஓகே, பாருங்க, ரொம்ப முக்கியமான 7th and 11th அது இருக்கு. ஓகே, அடுத்து மராட்டியர்கள் முடிஞ்சது. ஐரோப்பியர்கள் வருகை. இந்த மராட்டியர்களுக்கு அப்புறம் இந்த பாயிண்டோட எது முடியுது அப்படி பார்த்தீங்கன்னா ஏன்ஷியன் ஹிஸ்டரியும் மிடிவல் ஹிஸ்டரியும் முடிஞ்சது. ஓகேங்களா? இதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறது எல்லாமே மாடர்ன் ஹிஸ்டரி, ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறது எல்லாமே மாடர்ன் ஹிஸ்டரி இருக்கும். சரிங்களா? ஐரோப்பியர்கள் வருகை சொல்லிட்டு 8th and 11th இருக்கும். அடுத்து பாருங்க, பிரிட்டிஷ் ஆட்சி நிர்வாகம். பிரிட்டிஷ் இந்தியாவை ரூல் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து எப்படியெல்லாம் வந்து இந்தியாவை ரூல் பண்ண ஆரம்பிச்சாங்க, எப்படிதான் நிர்வாகம் பண்ணாங்க, அதாவது என்ன வரிமுறை, எப்படி போலீஸ் எப்படி இருந்தது, நீதித்துறை எப்படி இருந்தது, இதெல்லாம் பார்ப்போம். அடுத்து ஆங்கில ஆட்சிக்கு எதிரான ஆரம்ப கால கிளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விடுதலை போராட்டம் தான் எப்ப ஆரம்பிச்சதுன்னா காந்தி வந்ததுக்கு அப்புறம், நேரு இருந்ததுக்கு அப்புறம், முகமது அலி ஜின்னா வந்ததுக்கு அப்புறம் தான். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம ஊருடைய லோக்கல் பீப்புள், நம்மளுடைய பெசன் சொல்லக்கூடிய விவசாயிகளும் பழங்குடியின மக்களும் கழகத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதான் சாந்தல் கிளர்ச்சி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோல் ரிவோல்ட், இந்த மாதிரி நிறைய கிளர்ச்சிகள் நிறைய இருக்கதான் செய்யும். சரிங்களா? அதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. ஓகே, அது வந்து பாத்தீங்கன்னா 1800கள்லேயே ஆரம்பிச்சிடும். 1200கள்ல இருந்து 1800கள்ல அதிகமா இருக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா டீட்டெயில்டா 8th, 10th, 11th கூட எடுத்திருக்காங்க. 3 கிளாஸ் இருக்குது. அப்ப எந்த அளவுக்கு முக்கியம் பாருங்க. இதுக்குள்ளே எதெல்லாம் அடங்கிடும் அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்த புலித்தேவர், அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் பேர் என்ன கட்டபொம்மன், அப்புறம் பாத்தீங்கன்னா வேலுநாச்சியார், இவங்க எல்லாரோட கிளர்ச்சி இதுக்குள்ளே அடங்கிடும். வேலூர் கழகமும் இதுலேயே அடங்கிடும். சரிங்களா? 1806 வேலூர் கழகம். அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் முக்கியமானது. ஓகே, வெறும் பேர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க இந்திய தேசிய காங்கிரஸ் சொல்லிட்டு. என்ன சார் வெறும் இந்திய கட்சியை மட்டும் பிடிச்சா போதுமா? கிடையாது. கட்சி என்னெல்லாம் பண்ணுது, என்ன போராட்டம் பண்ணது, எங்கெல்லாம் மாநாடு நடந்தது, தலைவர்கள் யார் தான் இருந்தாங்க, முதல் பெண் தலைவர் யாரு, முதல் என்ன சொல்றது இந்திய பெண் தலைவர் யாரு, முதல் முஸ்லீம் தலைவர் யாரு, முதல் இந்திய தலைவர் யாரு, முதல் தலைவர் எங்கெங்க மெட்ராஸ்ல எப்பெல்லாம் மாநாடு நடந்தது, இது மாதிரி ஏகப்பட்ட தலைவர் காங்கிரஸ் கட்சி மட்டும் படிக்கணும். யார் உருவாக்குனா, கடைசி யாரு வந்து தலைவர், இது எல்லாமே வந்து 10th and 12th டீட்டெயிலாக இருக்கும். அடுத்து பாருங்க, சமூக மத சீர்திருத்த இயக்கங்கள். என்ன சார் விடுதலை போராட்டம் நடத்திட்டு இருக்கும்போது வந்து உட்கார்ந்து நம்ம வந்து மதத்தை தான் சீர்திருத்தம் மட்டும் இருக்கணும். ஆமா பண்ணாங்க. என்னதான் விடுதலை போராட்டம் ஒரு சைடு முக்கியமா இருந்தாலும் நம்ம மதத்துல இருக்கக்கூடிய தீமையான விஷயங்களும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வைக்கணும். அதை வந்து யாரு அருமையா பண்ணாங்கன்னா இவங்க வந்து ரொம்பவே அருமையா பண்ணாங்க. யாரு? ராஜா ராம்மோகன் ராய் சதியை ஒழிச்சு கட்டினார், தயானந்த சரஸ்வதி வந்தாரு, அப்புறம் விவேகானந்தர் வந்தாரு. ஏகப்பட்ட பேர் நம்ம சமுதாயத்திற்கு கூடிய சீர்கேடான விஷயங்களை ஒழிச்சு கட்டுவதற்கு நிறைய பண்ணாங்க. ஓகே, அது மெயினா தமிழ்நாட்டுல பெரியாருடைய பங்கு. ஓகேங்களா? அதே மாதிரி கேரளாவில் நாராயணகுருவுடைய பங்கு. இவங்களுடைய பங்கு இல்லைன்னா இன்னமும் இந்த நம்ம இந்தியாவிலையும் சரி நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி ஜாதி இப்பவே தலை தோங்கி இருக்குது. ஓகே, இன்னமும் மேலும் தலை தோங்கி இருப்பதற்கான காரணமா இருந்திருக்கும். ஓகே, அதான் சமுதாய சமூக மற்றும் மத சீர்திருத்த இயக்கங்கள் 8th, 10th, 11th 3 கிளாஸ்ல இருக்கும். சரிங்களா? அதே 11th 10th வந்து 5வது லெசன் இருக்கும் பாருங்க, ரொம்ப டீட்டெயில்டா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் எல்லாமே. ஐயா வைகுண்ட சுவாமிகள், வள்ளலார் எல்லாரை பத்தி பேசுவாங்க. ஓகே, அடுத்து போராட்டங்கள் ரொம்ப முக்கியமானது. அதாவது நம்ம விடுதலை போராட்டம் ஆரம்பிச்சதே எப்போ அப்படின்னு சொல்றாங்கன்னா 1905ல தான் ஆரம்பிச்சது அப்படின்னே சொல்றாங்க. ஏன் சார் அப்படி சொல்றாங்க அப்படின்னா அப்பதான் அந்த நம்ம மக்கள் கிட்ட அது ஒரு போராட்டமா மாறினது. இல்லைன்னா அப்போ இது அதுக்கு முன்னாடி அங்கங்க கொட்டி கிடக்கும். ஓகேவா? சாந்தல் அந்த ஊர்ல மட்டும் தான் கிடக்கும். வீரபாண்டிய கட்டபொம்மன்னா திருநெல்வேலி மாவட்டங்களை மட்டும்தான் கலவரம் பண்ணுவார். ஓகே, பிரச்சனை பண்ணுவார். வேலுநாச்சியாரா ராமநாதபுரத்துல மட்டும்தான். ஓகே, இந்த சைடு தீரன் சின்னமலையா சேலம் பெல்ட்ல மட்டும்தான். இந்த மாதிரி அங்கங்க பண்ணுவாங்க, எல்லாரும் சேர்ந்து பண்றது கிடையாது. ஆனா விடுதலை போராட்டம் 1905ல இருந்து எல்லாரும் சேர ஆரம்பிச்சாங்க, மக்கள் எல்லாரும் ஒன்று கூட ஆரம்பிச்சாங்க. ஒரு விஷயம்னா பிரிட்டிஷ்க்கு எதிராக ஒரு விஷயம் நடக்குன்னா எல்லாருமே சேர ஆரம்பிச்சாங்க. எப்போ? வங்க பிரிவினை, நம்ம வங்காள தேசத்தை ரெண்டா பிரிச்சாங்களாமா. ஓகேவா? அவங்க என்ன சொல்றாங்க, நிர்வாகத்துக்கு தான் நாங்க பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நமக்கு தான் தெரியும் எதை வச்சு பிரிக்கிறாங்க, நம்மளை வச்சு மதத்தை வச்சு பிரிக்கிறாங்க. மதத்தை வச்சு எப்படி ஒரு சைடு முஸ்லீம் ஒரு சைடு ஹிந்து அப்படி பிரிச்சா நம்ம சும்மா இருப்போமா? மதத்தை வச்சு நம்ம பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம மேலும் நம்ம போராட்டம் பண்ண ஆரம்பிச்சோம். அப்ப உருவாக்குன ஒரு பண்டிகை தான் ரக்ஷபந்தன். ஓகே, முஸ்லீம் பெண்கள் வந்து முஸ்லீம் ஆண்களும் சரி, ஹிந்து பெண்களுக்கு ஹிந்து ஆண்களுக்கு என்ன செய்வாங்க அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ராக்கி கட்டுவாங்கல்ல, அந்த பண்டிகை எல்லாமே இந்த விடுதலை போராட்டத்தில் கொண்டு வரப்பட்டதுதான். பாருங்க என்ன அளவுக்கு நம்ம போராட்டம்லாம் என்ன விஷயம், ஜாலியன் வாலாபாக் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு நடந்திருக்கு. இது எல்லாமே 1905ல இருந்து 47 வரைக்கும் நடக்கும். ஓகே, அது ரொம்ப டீட்டெயில்டா 10th and 12th நடக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டு கட்டிடக்கலை மற்றும் பக்தி இயக்கம். இது ரொம்ப முக்கியமான. தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமான கோவில் இருக்கு. ஓகே, தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் இருந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற கோவில், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சொல்லிட்டு நம்ம ஊர்ல கோவிலுக்கு பஞ்சமே இல்லை. அப்ப அந்த கோவில் இருக்கக்கூடிய கட்டிடக்கலைகள்ல என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்ன சிற்பங்கள் இருக்குது, அந்த தஞ்சை பெரிய கோவிலோட உயரம் என்ன, யார் கெட்டுனா, என்ன அம்சம் இருக்குது, இதெல்லா விஷயத்தையும் நம்ம படிக்கணும். ஓகேங்களா? அது கட்டிடக்கலை. பக்தி இயக்கம்னா என்ன அப்படின்னா, உண்மையா சொல்ல போனா நம்மளுடைய இந்திய மக்கள் வந்து ஒரு காலங்கள்ல வேத காலத்துல இருந்து நம்ம மக்கள் எல்லாருமே வந்து ஹிந்துக்களாக இருந்தாங்களாமா சொல்றாங்க. ஓகே, ஹிந்துகளா இருந்தாங்க. அப்புறம் வந்து பௌத்தமும் சமணமா மாறினாங்க. ஓகே, பௌத்தமும் சமணமும் மாறினதுக்கு அப்புறம் இந்தியாவில ஒரு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீம் படையெடுப்பு நிகழ்ந்தது. இன்னமும் ஒரு சில மக்கள் ஹிந்துல இருந்து என்ன மாறினாங்க, முஸ்லீமா மாறினாங்க. சரிங்களா? இதெல்லாம் தாண்டி அடுத்த ஒரு இந்த காலகட்டத்தில் பக்திய காலகட்டத்துல என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய மத குருக்கள் ஹிந்துக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத குருக்கள் நிறைய போதனைகளும் நிறைய வழிகாட்டுதலும் நிறைய பண்ணி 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 என்ன பண்ணாங்கன்னா, யாரெல்லாம் சமணத்திலையும் பௌத்தத்திலையும் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இதுல நம்மளுடைய முஸ்லீமா மாறினாங்களோ திருப்பி அவங்களுடைய தாய் மதம் எது ஹிந்துக்கு மாற வச்சாங்க. அதுதான் பக்தி, வேற ஒண்ணும் கிடையாது. எதன் மூலமாக? அது பாடல்கள் மூலமாக, போதனைகள் மூலமாக பண்ணாங்க நிறைய பேர். ஓகே, நார்த் இந்தியால கபீர், ராம்தாஸ் இவங்க எல்லாம் பண்ணாங்க. நம்ம ஊர்ல பாத்துக்கிட்டீங்கன்னா ராமானுஜர், ஓகே, இவங்க எல்லாம் பண்ணாங்க. திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் சொல்லி நம்ம தான் படிச்சிருமே. ஓகே, அப்பர் என்ன பண்ணாரு அப்படி பார்த்தீங்கன்னா, மகேந்திரவர்ம பல்லவனை சமண மதத்துல இருந்து சைவ மதத்துக்கு மாத்தினாரு, ஹிந்துவா மாத்தினாரு. ஓகே, அதான் யாரு பண்ணா? பக்தி இயக்க டைம்ல தான் நடந்தது. ஓகே, 7th book டீட்டெயிலா கொடுத்துருப்பாங்க, இது ஒரு ரசனாவே. ஓகே, அடுத்து பாருங்க, தமிழ்நாடு தொல்லியல் தலங்கள். ஓகே, எந்த அளவுக்கு நார்த் இந்தியால சிந்து சமவெளி இருக்கோ அதே அளவுக்கு ஈக்குவலான பழமையான நம்ம ஊரு நம்ம நாகரிகமும் இருக்குது. தமிழர் நாகரிகமும் கிட்டத்தட்ட 3000 4000 வருஷம் பழமையானதுதான். அப்ப எப்படி நம்ம அதை கண்டுபிடிக்கிறோம்? மண்ணுக்குள்ள தோண்டி தான் கண்டுபிடிக்கிறோம். தோண்டி எடுக்கக்கூடிய இடங்களை நம்ம என்ன சொல்லுவாங்க? தொல்லியல் தலங்கள் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அரிக்கமேடு எங்க இருக்கு, கீழடி எங்க இருக்குது, பையம்பள்ளி எங்க இருக்குது, ஓகேங்களா, ஆதிச்சநல்லூர் எங்க இருக்குது, அங்க என்ன தோண்டினாங்க, என்ன கிடைச்சது, முதுமக்கள் தாழில் கிடைச்சதா, என்ன கிடைச்சது, அது என்ன விஷயங்கள் இருக்குது, யாரு தோண்டினா, என்ன விஷயம் பண்ணாங்க, இது எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தமிழ்நாடு தொழில் தலங்கள் சொல்லிட்டு 6th 9th 11th கொடுத்துருப்பாங்க. ஓகே, லாஸ்டா நம்ம விடுதலை போராட்டம் படிச்சோம். அந்த விடுதலை போராட்டத்துல தமிழர்களுடைய பங்கு, தமிழ்நாட்டுடைய பங்கு ரொம்ப டீட்டெயில்டா படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களால யோசிச்சு சொல்ல முடியுமா? ஒரு 5 விடுதலை போராட்ட வீரர்களை வந்து சொல்ல முடியுமா? நார்மல், ஓகேவா?
நார்மலா 5 விடுதலை போராட்ட வீரர்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த 5 விடுதலை போராட்ட வீரர்கள் கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. சரிங்களா? முடிஞ்ச உங்க கடைசி நான் சொல்றேன், 5 விடுதலை போராட்ட வீரர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களை கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க, ரொம்ப நார்மலான பீப்புளை பண்ணாதீங்க. சரிங்களா? நார்மலா ஃபார் எக்ஸாம்பிள் காமராஜர், ராஜாஜி, இதெல்லாம் எல்லாரும் பண்ணிடுவாங்க. ஓகே, பூலி தேர்வு பண்ணி கட்ட போகணும், அதெல்லாம் பண்ணாம கொஞ்சம் யூனிக்கா யோசிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், கொடிக்காத்த குமரன், அந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமானவர்களை யோசிச்சு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல ஒரு 5 விடுதலை போராட்ட வீரர்களை பண்ணுங்க. ஓகே, அதே மாதிரி தமிழ்நாட்டில் என்னென்ன விடுதலை போராட்டம் நடந்தது, நம்ம விடுதலை போராட்டத்துக்கு நம்ம தமிழர்கள் என்ன பங்கு வகிச்சாங்க சொல்லிட்டு தனியா 12th and 11th 10th ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும், அதை நம்ம படிச்சுதான் ஆகணும். சரிங்களா? 10th lesson தனியாவே இருக்கும், 12th அங்கங்க ஒரு சில லெசன்களை விட்டு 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 இருக்கும். சரிங்களா? ரைட், இதுதான் வந்து நம்ம ஹிஸ்டரிக்கான வேர் டு ஸ்டடியா பார்க்கணும். ஓகேங்களா? ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்துருக்குறோம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, படிக்க ஆரம்பிங்க. மேலும் டவுட்ஸ் ஏதாவது இருக்குதான் செய்யும், இது எப்படி படிக்கிறது அது எப்படி படிக்கிறது டவுட்ஸ் இருக்க தான் செய்யும். அடுத்தடுத்து நம்ம எஸ்ஐ அல்டிமேட் சீரீஸ் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அப்போ அடுத்தடுத்து நம்ம என்ன செய்யணும், என்ன டவுட் இருக்குதோ, என்ன விஷயம் கேட்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது கமெண்ட் செக்ஷனை மென்ஷன் பண்ணுங்க. 2-3 தடவை கமெண்ட் போட்டு பாருங்க, அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து போட்டு பாருங்க, நாங்கள் பார்த்துட்டு அதுக்குரிய பதில் சொல்கிறோம். ஓகேங்களா? Thank you.